அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து சீரியலை கட்டாயமாக பார்க்காதவங்க இல்லைன்னே சொல்லலாம். அப்படி ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல். ஒன்றாம் பாகம் முடிந்து தற்போது எதிர்நீச்சல் இரண்டு சீரியல் தொடங்கியிருக்குது. இதில் பார்த்தோம்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கும் குணசேகரனை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முட்டாளாக்கி இருக்காங்களாம். அது என்ன, அது மட்டும் இல்லாமல் கதிர் முகத்தில் கரியை பூசியிருக்காங்க சக்தி. அதன் காரணம் என்ன என்பதை பற்றியும் இதனால் ஜனனி எடுத்த முடிவு என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் Cine Factory சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற எதிர்நீச்சல் டூ சீரியலில் குணசேகரன் வந்து பிளான் சக்தி மூலமாக நிறைவேறிடுச்சுன்னு சொல்லலாம். குணசேகரன் சாதகமாக அந்த வீட்டிற்கு திரும்ப போக வேணும் என்பதற்காக அந்த வீட்டில் இருக்கும் நான்கு பெண்கள் சம்மதித்தால் மட்டும்தான் முடியுமா, இதுதான் நிதர்சனமே சொல்லலாம். அந்த பெண்களிடம் யார் பேசினாலுமே வேலைக்காகாதுன்னு புரிந்து கொண்ட குணசேகரனும் சக்தியை பகடக்காயாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்களாம். சக்தியும் ஏதோ தன் பக்கத்தில் இருந்து நல்லது செய்ய வேண்டும், நியாயம் எதுன்னு எனக்கு தெரியும்னு ரத்தத்தில் குணசேகரன் கட்டி காத்த வீட்டிற்கு ஏன் அவரை விட வரவிடாமல் தடுக்க வேண்டும்னு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் பரோலின் வெளியே வருவதற்கு அனுமதித்த நீங்கள் வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுப்பது ஏன் என்ற கேள்வியை கேட்டு நான்கு பேரையும் மடக்கி வச்சிருக்காராம். அந்த வகையில் பார்த்தோன்னா நான்கு பெண்களுமே சேர்ந்து சாருபாலாவிடம் குணசேகர வீட்டிற்கு வரலான்னு நோ அப்ஜெக்ஷனும் லெட்டரை கொடுக்க சொல்லிவிட்டாங்களாம். அதன்படி தான் குணசேகரன் வந்து வீட்டுக்கு வந்து விடுவாரா? ஆனால் இதற்கிடையில் கதிர் வந்து எதற்காக அண்ணன் சக்தியை வரவழைத்து பேச வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சக்தி ஏன் குணசேகரனுக்காக நாட்டாமை பண்ணணும் என கேள்விக்கு மாமனார் கொடுத்த விடைனா, எ எது எப்படியா இருந்தாலும் நீங்கள் போய் ஒரு ட்ராமா போட்டு உங்கள் அண்ணனே கா கவுத்து விடுங்க என்று சொன்னாராம். படிதான் கதிரும் நேரடியாக கோயிலுக்கு போய் குணசேகரனை சந்தித்து நீலி கண்ணீர் வடித்து ட்ராமா பண்ணி வீட்டிற்கு கூட்டி வந்துட்டாங்களாம். குணசேகரன் வீட்டுக்கு போக வேண்டும் என்றாலே ஒரு நாள் காத்திருக்கணும்னு அவரை வெளியே இருக்க வச்சிருக்காங்க. இதற்கிடையில் எப்படியாவது குணசேகரனை மூலம் பிரச்சனை உண்டாக்கி மறுபடியும் அவரையே ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டும்னு கதிரனுடைய மாமனாருடன் சேர்த்து திட்டம் போட்டிருக்காங்க. இந்த வகையில் கதிர் போட்ட பிளான் தெரியாமலே குணசேகரம் முட்டாளாக நம்பி கொண்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில் கதிர் செய்யும் சதியில் குணசேகரன் மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போவாரா அல்லது கதிரனுடைய முகத்தில் கரிய பூசுவாரா என்பதை எதிர்பார்க்கக்கூடிய கேள்விக்குறின்னு சொல்லலாம். சக்தி தற்போது பார்த்தோம்னா குணசேகருக்கு சப்போர்ட்டாக பேசுவதற்கு முக்கிய காரணம் பார்த்தோம்னா அண்ணன் வீட்டிற்கு வந்தால தான் கதிர் செய்யும் அட்டூழியம் வெளிச்சத்துக்கு வரும் என்பதற்காகத்தானா. இதன் மூலமே குணசேகரனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் கதிருக்கு தகுந்த பதிலடி கிடைக்கும்னு கதிர் முகத்தில் கரியை பூசுவதற்கு சக்தி போராடுறாங்க. அதே நேரத்தில் சக்தியினுடைய மாற்றம் பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். குணசேகரன் வீட்டுக்கு வந்தால அவருடைய அராஜகம் அதிகரித்து விடுமோன்னு ஜனனியும் ஒரு பெரிய முடிவை எடுத்திருக்காங்களாம். அந்த வகையில் பார்த்தோம்னா வீட்டை விட்டு வெளியே போகலாம் என நான்கு பெண்களும் முடிவெடுத்து இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீச்சல் சீரியல் பார்த்தோம்னா முதல் பாகம் போல இரண்டாம் பாகமும் மிகவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். அந்த முதல் பாகத்தில் நடித்த எதிர்நீச்சல் சீரியலின் ஜனனி கேரக்டரில் நடித்த நடிகை தான் மதுமிதா. இவங்க பார்த்தோம்னா கர்நாடகாவை சேர்ந்தவராக இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் கன்னடத்தில் சில சீரியல்களை சினிமாக்களையும் நடித்த போது தான் பெரிதாக கவனம் பெறாமல் இருந்திருக்காங்களாம். தெலுங்கு சீரியல் ஒன்றில் கமிட் ஆகி இந்த சீரியல் ஹிட்டானது மூலம்தான் பிரபலமாயிருக்காங்களாம். தமிழில் இவர் நடிக்கும் இரண்டாவது சீரியல் தான் எதிர்நீச்சல்னு சொல்லலாம். மறைந்த நடிகர் மாரிமுத்து மூலமே இந்த சீரியலை நல்ல வரவேற்பை பெற மதுமிதாவும் ஜனனியாக தமிழ் சீரியலை ரசிகர்கள் மத்தியில் நல்ல கவனம் பெற்றிருந்தாங்க. சீரியலை நடித்து கொண்டிருக்கும் போதே திரைப்படங்கள், சினிமா, வெப் சீரியல் வாய்ப்புகள் இவருக்கு வந்ததாகவும் கூறப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்நீச்சல் சீரியலிருந்து விலகுவதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாங்களாம். இது குறித்து அவரது இன்ஸ்டாகிராம் பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய அத்தியாயத்தில் நான் காலடி எடுத்து வைக்க போவதாகவும் எதிர்நீச்சல் சீரியல்னு இரண்டாவது பாகத்தில் நான் நடிக்க போவதில்லைன்னு சொல்லியிருந்தாங்களா. பல்வேறு காரணங்களாக அதிலிருந்து நான் விலகிறேன். இதுவரை எனக்கு அன்பும் ஆதரவும் அளி தந்த அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சிருந்தாங்க. நான் அடுத்து ஒரு புதிய கட்டத்தில் அடியெடுத்து வைக்க போகிறேன், அதற்கு இந்த அன்பையும் ஆதரவையும் எனக்கு நீங்கள் தரணும்னு சொல்லியிருந்தாங்களாம். எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்தோம்னா முதல் பாகத்தில் குணசேகரன் வந்து தன்னுடைய தங்கை ஆதிரைக்கு க கரிகாலனுடன் கட்டாய திருமணம் செய்து வச்சிருப்பாங்க. அந்த திருமணம் நிறுந்த ஜனனி, நந்தினி, ஈஸ்வரி ஆகியோர் என பல முயற்சிகள் மேற்கொண்டிருப்பாங்க. ஒட்டுமொத்த சீரியலும் ரசிகர்களுக்கு ஆதிரைக்கு அவரின் விருப்பப்படி காதலனுடன் தான் திருமணம் நடக்கணும் எதிர்பார்த்த சமயத்தில் கரிகாலனோட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த சீசனில் ஹிட் எபிசோட் அதுதான் சொல்லலாம். தற்போது பார்த்தோம்னா அதே போன்று தான் தர்ஷனுடைய திருமணம் நடக்குமா நடக்காதா என விறுவிறுப்பாக கதை நகர்ந்து கொண்டிருக்குது. கல்லூரி மாணவரான தனுஷ் தர்ஷனுக்கு அறிவுக்கரசனுடைய அப்பாவி தங்கையை திருமணம் செய்து வைக்க கதிர் முடிவெடுத்திருப்பாங்க. குணசேகரனும் ஒப்புக்கொண்டிருப்பாங்க.
கயல் சீரியலில் நாயகி கயலுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்வது எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் விட் பெண்கள்னே சொல்லலாம். பார்த்தாலும் பிரச்சனை, சுய தொழிலும் செய்தாலும் பிரச்சனை, எப்போதுமே போல கதை நகருது. வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நந்தினி மசாலா பிஸ்னஸ் செய்து வராங்க. அதனை தடுக்க சதி வேலை நடக்குது. ஜனனி உதவியுடன் அந்த தடைகளை நந்தினி உடைத்தெறிவாங்க. இப்போது பார்த்தோம்னா தர்ஷன் திருமண பிரச்சனை தொடங்கிடுச்சான். தர்ஷன் பார்கவி என்ற பெண்ணை கல்லூரியில் காதலித்து ஏமாற்றி தற்போது பார்த்தோன்னா கதிர் ஏற்பாடு செய்து திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாங்களாம். இந்த விஷயத்தை கண்டறிந்த ஈஸ்வரியும் தர்ஷனை நினைத்து வருத்தப்படுறாங்க. இந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும்னு பெண்களுடன் சேர்ந்து திட்டமிடுறாங்க. மிரட்டல் பேர் வழியான அறிவுக்கரசி தர்ஷனுக்கு தன் தங்கையுடன் தான் திருமணம் நடக்கணும்னு மிரட்டுறாங்க. தர்ஷனுக்கு தெரியாமலே இந்த திருமணத்தை நிறுத்தி பார்கவிக்கு நியாயம் கிடைக்க வழி செய்ய வேண்டும்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இதனிடையில தான் குணசேகரன் மகன் திருமணத்திற்காக சிறையில இருந்து வெளிவராராம் குணசேகரனும். அவருக்கு ஆர்த்தி எடுக்க கதிர் நந்தினியை அழைக்கவே அவரின் மகள்களும் வராங்க. வீட்டில் இருந்து எந்த மருமகளும் குணசேகரனுக்கு ஆரத்தி எடுக்க கீழே வரலையாம். கதிர் ஆ ஆத்திரத்தில் கத்துவாங்க. அதே சமயம் பார்த்து அங்கு அறிவுக்கரசி வந்து எரியும் நெருப்புல எண்ணெயை ஊற்றும் விதமாக பேசி கொண்டிருப்பாங்க. இத்தனை பெண்கள் இருந்துமே இவருக்கு ஆரத்தி எடுக்க ஆள் இல்லையா என கேட்பாங்களாம். ஆரத்தி எடுக்க சென்ற அறிவுக்கரசியை தடுத்து நந்தினி தான் ஆரத்தி எடுக்கணும்னு ஒரு கட்டளையை தூக்கி கொண்டு நந்தினியை அடிக்க ஓடுகிறாங்க கதிர். தான் டெக்ஸ்டைல் பொறியியல் படித்ததாக அடிக்கடி சொல்லும் நந்தினியும் இதனை அடக்குமுறை பார்த்து கொண்டு அதே வீட்டில் இருப்பது தான் முரண். சேகரனுடைய வருகையும் பல பிரச்சனைகளை கொண்டு வருவதாகவும் இனி கவனமாக இருக்க வேண்டும் என ஜனனி பெண்களை எச்சரிக்கிறாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம்னா கதிர் குணசேகரனுக்காக எதிராக சதி செய்து வராங்க. குணசேகரனுடைய ஆணாதிக்கமும் கதிரனுடைய சூழ்ச்சியுமே தர்ஷனின் வீம்பு என அந்த வீட்டு பெண்கள் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் வரிசை கட்டி நிற்கதான். முதல் பாகத்தை போன்றே இந்த பாகத்திலும் பெண்கள் அணி தோல்வியை மட்டுமே சந்திப்பார்களா அல்லது வெற்றி பெறுவாங்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதிர்நீச்சல் சீரியல்ல தொடரில் கரிகாலன் கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருப்பவர் தான் நடிகரான விமல்குமார். இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் V J, R J, voice over artist, screen director, show producer என பல முகங்கள் கொண்டு இருக்கிறாராம். கரிகாலன் கதாபாத்திரத்தினால தான் நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டு வரும் நிலையில் அவரை ஒரு பதிவு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல ஆண்டுகளாக இந்த இடத்துக்கு வர்றதுக்காக கஷ்டப்பட்டிருக்காராம். கரிகாலன் மக்களோட சப்போர்ட் கிடைக்கும்போது தான் இதயத்துக்குள்ள புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த கேரக்டர் ஒருதலை காதலோடு தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கதைப்போக்கு இப்போ எப்படி இருக்குது, ஆதிரை யாரை திருமணம் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஆடியன்ஸோட பாஸ் என்னன்னு இயக்குனருக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு மட்டும்தான் அடுத்து என்ன ஆக போகிறதுன்னு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இயக்குனர்களை சென்று சந்திச்சிருக்கேன். பொதுவாக நட்புங்கிறது வேற, சினிமா வேறன்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு இயக்குனரை சந்திக்கலாம், பேசலாம், அவங்க கூட மணிக்கணக்காக உரையாடலாம். ஆனால் வாய்ப்பு அது ஏன் மெய்ஸ்பாக்னு சொல்லுவாங்க. அந்த கேரக்டரை உன்னை டிமாண்ட் பண்ணணும்னு வெளிப்படையாகவே சொல்லிடுவாங்க. அப்படி இந்த கேரக்டருக்கு இவன் பொருத்தமாக இருப்பான்னு இயக்குனருக்கு தோணினா மட்டும்தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிறதுக்கு நம்ம கையில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சினி ஃபேக்ட்ரி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.